நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகினாலும் இன்று வரை சீமான் குறித்து எந்த விமர்சனமும் செய்யாத காளியம்மாள் கட்சி ஆதரவாளர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் சமீபத்தில் அவர் கூறிய கருத்து காளியம்மாள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் சேரும் வாய்ப்பு இருப்பதாக காட்டுகிறது.
சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக போட்டியிடுவேன். மக்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து முடிப்பேன். அவர்களுடைய பிரதிநிதியாக நான் நின்று முடிப்பேன். மொழி அழிந்தால் இனம் அழியும் அப்படின்னு சொல்றது அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அது ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய கருத்து. உண்மையிலே எனக்கு மொழி சார்ந்த இந்த புரிதலை ஏற்படுத்தினது அவர்தான். அந்த கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கிதான் இருக்கோம். ஒரு சரியான கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியது, அது யார் சொன்னாலும் நம்ம ஏற்றுக்குவோம். எனக்கு அந்த கருத்துக்கள் மீதான ஒரு பற்றை உருவாக்குனது அவர்தான்.
நாம் தமிழர் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராகவும் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகிய பின்னரும் அரசியல் மற்றும் சமூக செயற்பாடுகளில் இருந்து விலகாமல் தனித்து பயணித்து வருகிறார். கட்சி பொறுப்புகள் இல்லாத நிலையிலும் மக்களின் அடிப்படை உரிமைகள், சமூக நீதியியல் பிரச்சினைகள் மற்றும் பொதுநல கோரிக்கைகளை முன்வைத்து நடைபெறும் மக்கள் போராட்டங்களில் தொடர்ச்சியாக கலந்து கொண்டு கள அரசியலில் தனது இருப்பை உறுதியாக நிலைநிறுத்தி வரும் காளியம்மாள் மீது இன்றளவும் நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள், தம்பிகள், ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அளவு கடந்த மரியாதையும் ஆதரவையும் பெரும் வரவேற்பையும் பெற்று வருகிறார். இத்தகைய பின்னணியில் அவர் சமீபத்தில் வெளியிட்டுள்ள கருத்துகள் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளன. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை கொள்கையான மொழி அழிந்தால் இனம் அழியும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் கருத்தை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வதாகவும் அதை தானும் முழுமையாக நம்புவதாகவும் சீமானின் தமிழ் தேசிய கொள்கைகளுடன் தனக்கு எப்போதும் முழு உடன்பாடு உள்ளதாகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் தெரிவித்திருப்பது கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் முதல் மூத்த நிர்வாகிகள் வரை அனைவரிடமும் பெரும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் தானும் நிச்சயமாக போட்டியிடுவேன் என்று தீர்க்கமாக அறிவித்திருப்பது கட்சியின் எதிர்காலத்தை நோக்கிய புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் பல்வேறு மூத்த உறுப்பினர்கள், தொண்டர்களும் சமூக வலைதளங்களில் தீவிரமாக இயங்கும் ஆதரவாளர்களும் தொடர்ந்து காளியம்மாளை மீண்டும் கட்சியில் இணையுமாறு மனமுருக அழைப்பு விடுத்து வரும் சூழலில் அவரது இந்த சமீபத்திய பேச்சுகள் வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் சீமானின் தலைமையின் கீழ் கட்சியுடன் மீண்டும் முழுமையாக ஒன்றிணைவதற்கான வலுவான சாத்தியக்கூறுகளை தெளிவாகவே வெளிப்படுத்துவதாக அமைந்து உள்ளது. இது கட்சியின் உள் ஒற்றுமை மேலும் வலுப்படுத்தும் அடையாளமாகவும் தமிழ் தேசிய கொள்கைகளின் தொடர்ச்சியையும் உறுதிப்படுத்தும் நிகழ்வாகவும் பார்க்கப்படுவதோடு நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு அலையை ஏற்படுத்தி புதிய உத்வேகத்தையும் வீரத்தையும் அளித்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கிய கட்சியின் பயணத்தில் ஒரு மைல்கல்லாகவே திகழ்கிறது.